ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பாட்டி மாரெலாம் போடுவாங்கள்ல, அந்த ப்ளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். பட்டி இல்லாமல் இருக்கும் இந்த ப்ளவுஸு, ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். வாங்க கட் பண்ணலாம். அதுக்கு பின்னாடி லென்த்து கீழே இறக்கம் வந்து அளவெடுக்கேன். எனக்கு பதினாலரை இன்ச் இருந்துச்சு. அப்புறம் பேக் நெக் அளவு எடுக்கேன், அது ஆறரை இன்ச் இருந்துச்சு. அப்புறமா ஷோல்ட்ரு வந்து ரெண்டே கால் இன்ச் இருந்துச்சு. அப்புறமா நம்ம உடம்பு சுற்றளவு எடுத்துக்கோங்க. அது கொக்கிப்பட்டியிலேருந்து ஆம்ஹோல் வரைக்கும் அளவு எடுத்தாலே உடம்பு சுற்றளவு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். எனக்கு பத்து இன்ச் இருந்துச்சு. அப்புறமா கழுத்தோட இறக்கம், கழுத்தோட அகலம் இதெல்லாம் அளந்துக்கோங்க. எனக்கு கழுத்தோட அகலம் வந்து ரெண்டு இன்ச் இருந்துச்சு. அப்புறம் இறக்கம் வந்து அஞ்சு இன்ச் இருந்துச்சு. அப்புறம் ஆம்ஹோல் வளைவு எடுக்கணும். ஆம்ஹோல் வளைவு எனக்கு ஒம்பது இன்ச் இருந்துச்சு. ஆம்ஹோல் வளைவு தெரிஞ்சாலே போதும், கரெக்டாக நம்ம ஆம்ஹோல் வளைவு கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டபுளாக ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. எனக்கு பத்து இன்ச்சு இருந்துச்சு மார்பு சுற்றளவு. நான் அது கூட தையலுக்காக ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு, ஒரு இன்ச்சு இல்லை ஒன்றரை இன்ச்சு வைக்கலாம், எக்ஸ்ட்ரா வச்சு நான் ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ பத்து இன்ச்சு மார்பு சுற்றளவு பத்து இன்ச்சை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஒரு இன்ச்சு நம்ம தையலுக்காக விட்டுருக்கோம். எனக்கு இந்த ப்ளவுஸு வந்து இந்த ப்ளவுஸ் பீஸ் வந்து மொத்தமே முப்பத்தி ரெண்டரை இன்ச் தான் இருந்துச்சு. அதனால் நான் பாதியாக ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா பதினாலரை இன்ச்சு இறக்கம் தேவைப்படுது. அப்புறம் ஆஃப் இன்ச்சு ஷோல்டருக்கு நம்ம விடணும், பிடிக்கணும், பிடிக்கிறதுக்கு விடணும். அப்புறம் கீழே மடித்து தைக்கிறதுக்கு விடணும். எனக்கு மொத்தமே முப்பத்தி ரெண்டரை இன்ச்சு தான் இருந்துச்சு. அதனால் நான் பாதியாக ஃபோல்ட் பண்ணி போட்டு அளவுகளெல்லாம் குறிச்சிக்கிறேன். நம்மளுக்கு பட்டி கிடையாது, அதனால் கழுத்தோட அகலமும் இறக்கம் ஆம்ஹோல் வளைவு இது மட்டும் வரைஞ்சால் போதும். நான் கழுத்தோட இறக்கம் ரெண்டே ரெண்டு இன்ச்சு இருந்துச்சு, அதை வச்சுக்கிறேன். அப்புறம் ஷோல்டர் அளவு ரெண்டே கால் இருந்து அதை வச்சுக்கிறேன். கழுத்து இறக்கம் நாலரை இன்ச் அஞ்சு இன்ச்சு இருந்துச்சு, அதை வச்சுக்கிறேன். அப்புறமா ஆம்ஹோல் வளைவு ஆம்ஹோல் வளைவு போட்டுக்கோங்க. எல்லா இதுக்குமே தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச் விட்டுக்கோங்க. அப்புறமா ஆம்ஹோல் வளைவு வரையணும். அதுக்கு முதல்ல மார்பு சுற்றளவு நம்ம பத்து இன்ச்சு இருக்கும்ல, அதை பத்து இன்ச்சு குறிச்சிட்டு அப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எத்தனை இன்ச்சுனாலும் நீங்கள் வச்சு பார்த்து கரெக்டாக வச்சு பார்த்து விட்டுங்க. அப்போ தான் ஆம்ஹோல் வளைவோட அந்த ஒம்பது இன்ச்சும் மார்பு சுற்றளவோட பத்து இன்ச்சும் ஒரே இடத்துல வரும். அப்படி ஒரே இடத்துல வந்தால் தான் நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது எந்த ப்ராப்ளமும் வராமல் ரெண்டுமே நேராக நேராக வரும், வளைவு இல்லாமல் தையல் வரும். இல்லைன்னா ஆம்ஹோல் சுற்றளவு வெளியே முன்னாடி பின்னாடி தள்ளி இருந்துச்சுன்னா தையல் வந்து வளைவாக வரும், நம்மளுக்கு கரெக்டாக பெர்ஃபெக்டாக வராது. அதனால் மாறி மாறி வச்சு குறித்து ஒம்பது இன்ச்சு வருதான்னு பாருங்கள். நானும் மாறி மாறி வச்சு தான் குறித்து பார்த்துருப்பேன். ஒம்பது இன்ச்சு வர்ற வரைக்கும் நீங்கள் கூட்டி இறக்கி ஆம்ஹோல் அளவு வரைஞ்சி பாருங்கள், அப்போ தான் பெர்ஃபெக்டாக வரும். இப்போ நம்ம பேக் நெக் அளவும் குறிச்சிக்கலாம். பேக் நெக் அளவு வந்து பாருங்கள், எனக்கு ஆறரை இன்ச்சு இருந்துச்சு, அதையும் நான் குறிச்சிக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். நாலாக மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டு இது வந்து நார்மல் ப்ளவுஸுங்கிறதுனால ஒரு இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்காக விட்டுக்கோங்க. அதை விட்டுட்டு அதுக்கப்புறமா ப்ளவுஸை அளவு வச்சு குறிச்சிக்கலாம். எனக்கு எட்டு இன்ச்சு இருந்துச்சு லென்த்து. அதுலேருந்து ஒரு மூணு இன்ச்சு கம்மி பண்ணி கீழே ஆம்ஹோல் அளவுக்கு குறிச்சிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணிவிட்டு அப்புறம் கொக்கி பட்டி வீ பட்டி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணணும். இது வந்து நான் மிஷின் தையல் தான் போட போகிறேன். அதனால் ஒரு இன்ச்சு குறிச்சிருக்கேன். ஒரு இன்ச்சு போ எடுத்து நம்ம குறிச்சோம்னா மிஷின் தையலுக்கு கரெக்டாக இருக்கும். ஹெம்மிங் பண்ணுறதா இருந்தால் கூட கால் இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு வச்சு கட் பண்ணுங்கள். இது நான் மிஷின் தையல் போட போகிறேன். அதனால் ஒரு இன்ச்சு வச்சு கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.